Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியா கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற பத்து ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வர்றார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓரு நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். முப்பத்தோரு நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன பெருமா, அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன்.
மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த பதினஞ்சு நாளும் இங்கே இருக்க போறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு தன் ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த ஒம்பது நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் மூணு நாள் துர்கா, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு புரட்டி எடுக்குமா, இல்லை அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்குமா, எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை விட இந்த பதிவில் இன்னொரு ப்ளஸ்ஸு உங்களுக்கு கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, மனசு அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணணும், மனது அமைதி அடையிறதுக்கு. ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பதிவாக உங்களுக்கு தெரியும். முதல்ல இந்த புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ஜென்மராசியில் குரு பகவான். ஜென்மத்தில் குரு இருந்தால் கவலைப்பட வேண்டாம். உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. அதுவும் ரிஷபராசி அன்பர்கள் என்றைக்குமே உழைக்கிறதுக்கு அஞ்சினவங்க கிடையாது. கரெக்டா இல்லையா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எந்த நேரத்துலையும் நீங்கள் உழைப்பை வந்து வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. ஏன் அப்படின்னா, காளை காளமாடு என்றைக்குமே வந்து ஓடிண்டே இருக்கும், வேலை செஞ்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கடுமையாக உழைக்கணும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரிட்டையர் ஆனால் கூட ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு இதில் கவர்மெண்ட் வேலையில் இல்லை அப்படின்னாலும் ஒரு தனியார் துறையில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த இறுதி மூச்சு எப்போ அப்படிங்கிற வரைக்கும் வேலை செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா உழைப்புங்கிறது பெரிய விஷயங்க. வயதுங்கிறது எண்ணிக்கை, ஆனால் உழைப்புங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த இடத்துல ஜென்மராசியில் குரு பகவான் இருந்தாலும் அவரது பார்வை அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். குழந்தைகளின் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. அது இந்த எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு. கண்டிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும், உள்ள தெளிவும் இருக்கு, எல்லா வேலைகளையும் நல்லா செய்யணுங்கிற ஒரு ஆற்றல். தொழில் வியாபாரம் பரவாயில்லை, உத்தியோகம் பரவாயில்லை, ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மராசியில குரு இருந்தால் கூட ஓடிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். களத்திரம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். வாழ்க்கை துணை அது பெரிய விஷயம். கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பா. எல்லாமே இந்த குருவோட பார்வையில உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையார் ஆதரவு முழுசாக இருக்கு. தந்தையாரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கு. அதுவே போருங்க.
பெரிய விஷயம். அதனால தந்தையார் ஆதரவாக இருப்பார். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்தான், சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது மிதுனம் பகை வீடு அப்படின்னாலும் செவ்வாய் வந்து உஷ்ணமான கிரகம், நெருப்பு கிரகம், கண்டிப்பாக நல்லதுதான் பண்ணுவார். அதுவும் இரண்டாம் வீட்டில் அவர் இருக்கார், அதுவும் களத்திராதிபதி விரையாதிபதி. அதனால வாழ்க்கை துணை மூலமாக சில செலவுகள் வந்தாலும் அது சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். அடுத்தபடியாக வாக்குறுதிகளை அருமையாக காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான சில வேலைகளை செய்வீர்கள். அதே மாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கண்டிப்பாக அருமையாக வந்து சேரும். ஆனால் என்ன ஒன்று, திடீர் திடீர்னு செலவுகள் ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று செஞ்சுட்டே இருப்பீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் வரும், சில பேருக்கு ஏதாவது ஒரு வகையில் செலவு. அடுத்தபடியாக சுகஸ்தானத்தில் இரண்டு ஐந்து கூடிய அதிபதி புதன் நாலாம் இடத்துல இருக்கிற புதன் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கார். சொத்து சேர்க்கை சில பேருக்கு கிடைச்சின்னு இருக்கு. சில பேருக்கு இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கு. சில பேருக்கு தனவரவு ஓரளவுக்கு பரவாயில்லை. குழந்தைகள் ஆதரவாக இருக்கார். அதேமாரி படிக்கிற குழந்தைகளும் ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கு. பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகிய கன்னிராசிக்கு வரார். இதில் என்ன விசேஷம் அப்படிங்கிறது கேட்கலாம். என்னன்னா இந்த புத பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம். சரி, அதுவும் போக சூரிய பகவானோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெற்றுக்கிறார். Double super. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன வரணும், உங்கள் முயற்சிகளை விடக்கூடாது. அற்புதமாக செய்யுங்க. தனவரவு தாராளமாக கிடைக்கும். குழந்தைகள் ரொம்ப ரொம்ப நன்னா படிப்பா. குழந்தைகளுக்கு ஒரு அறிவுத்திறன் விருத்தியாகும். நல்ல ஒரு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இந்த குழந்தைகளை வெளிநாடு போய் படிக்க வைக்கிறது, வெளியூர் போய் படிக்க வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் திட்டம் போடுவீங்க. குழந்தைகளும் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு அறிவுத்திறன் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த புத பகவான் கன்னிராசியில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெரிய விஷயம். அந்த புத பகவான் மட்டும்தான், வேற எந்த கிரகத்தும் கிடையாது. இந்த மூணும் ஒரே இடத்துல அவருக்கு மட்டும்தான். ஆக அறிவு இந்த நேரத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும். எல்லாருக்குமே அறிவுத்திறன் அதிகமாகும். அதை வச்சு சம்பாதிக்கிறவன் நல்லா சம்பாதிப்பா. என்ன வச்சு? அறிவை வச்சு. என்ன என்ன மாதிரி இப்போ கலைத்துறை நண்பர்கள் எழுதுறா பாருங்க, பாட்டு எழுதுறவா, கதை எழுதுறவா, அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதேமாரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் குழந்தைகள் அதெல்லாம் அவளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுவும் புதாதித்யோகம் இருக்கிறதுனால கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதிரடியான ஒரு மாற்றத்தை காண்பார்கள். அடுத்தபடியாக ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் துலாம் ராசியான உங்களோட பகை ருண ரோகஸ்தானத்துக்கு வந்துடுறார்.
இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி இருக்கும். அதேமாரி கடன் சில பேருக்கு ஏற்படலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடனை அடைச்சிட்டு வேற கடனை வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன ஏதோ ஒரு வருமானம் வரும், சரி இந்த கடனை அடைச்சிடலாம், அடைச்சிட்டு நம்ம வேறு ஏதானும் வட்டி ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் கம்மி வட்டியில் ஏதானும் கிடைக்கிறதா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் கேது, சுகாதிபதி சூரியன், ராசிநாதனும் உங்கள் பகைவனும் ரோகாதிபதியான சுக்கிர பகவான், மூணு பேரும் எங்க இருக்கா? ஐந்தாம் இடத்துல. குழந்தைகள் ஆதரவாக தான் இருக்கா. ஆனால் குழந்தைகள் மூலம் கொஞ்சம் உங்களுக்கு மனசுல ஒரு கிளேசம் இருக்கு. ஏதோ ஒரு வகையில் ஏதோ அதாவது இனம் புரியாத கவலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருக்கு. அது என்னன்னே உங்களுக்கும் தெரியல. என்ன கொஞ்சம் மனசுல ஆன்மீக பாதையில கொண்டு போங்க, அப்போ அதுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சுகாதிபதி சூரிய பகவான். சுகாதிபதி அப்படிங்கும்போது குழந்தைகளின் மூலமாக உங்களோட சுகத்துக்கு பாக பங்கம் ஏற்படலாம். என்ன, குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். குழந்தைகளை அப்படி இப்படி கொண்டு போகிறது அது இதுன்னு போகிறதுக்குள்ள கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதனால் உங்கள் உடம்பை பார்த்துக்க மாட்டீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, சரியா? இருந்தாலும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சந்தோஷம் இருக்கும். உங்கள் ராசிநாதனும் பகிர்வுண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிற எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு ஆற்றல் உண்டாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு வந்தீங்கனாலே ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், சரியா? குழந்தைகளும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகிர்வுண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். எல்லாத்துலேயும் ஜெயிச்சுட்டு வருவீங்க. உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கும், ஆனால் அற்புதமாக செய்வீங்க. உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், ஆனால் சரியான நேரத்துக்கு ஒரு மருந்து எடுத்துப்பீங்க, சரியாயிடும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் உங்களோட அறிவை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வெளியில் வந்துடுவீங்க. பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஏழாம் இடத்துல என்ன விசேஷம்? ஏழாம் இடத்துல அசுரகுரு, உங்கள் ஜென்மராசியில் குரு. குரு ஏழாம் பார்வையை உங்கள் களத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அதேமாதிரி இந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுறார்? களத்திரஸ்தானத்துலேருந்து உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். ஓ, ரெண்டு பேரும் சேம் டு சேம் அப்படி ஒரு பார்வை பார்த்துக்கிறா. யார்? தேவகுரு, அசுரகுரு. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும், சரியா? அனாவசியமாக அவங்ககிட்ட வந்து சண்டை வச்சுக்கக்கூடாது. அதேமாரி நண்பர்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகள் தொழில் வியாபாரத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரியா? அனாவசியமாக பேசிக்கக்கூடாது, பிரச்சனைகள் வரலாம், அதெல்லாம் பிரிவினைகள் வரலாம். அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் அமைதியாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் ஒன்பது பத்து கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் லைட்டாக கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? ஆக மொத்தம் ஜீவனம் உங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்கும். ஏன்னா வக்ரகதியில் தான் இருக்கார், ஒன்றும் பெரிய இல்லை. ஏன்னா ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பெருசாக இல்லை. இருந்தாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி தான் இருக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் வேக வேகமாக வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் செஞ்சிங்கனாலே அதுக்கு உண்டான ஒரு உழைப்பு வீண் போகாது, கண்டிப்பாக ஒரு வருமானம் உங்களுக்கு வரும்.
அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் ராகு, பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு பிரம்மாண்டம். ஏன்னா ராகு வந்து கொடுத்து கெடுப்பார். என்னென்னா நிறைய பிரம்மாண்டத்தை கொடுப்பார். இப்படி பண்ணு அப்படி பண்ணு ஆ ஓன்னு எல்லாம் பண்ணிங்கன்னா கடைசியில் பிசுக்குன்னு கொண்டு விட்டுருவார். அதனால கவனமாக நிதானமாக பண்ணுங்க. புரியுதா? பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டமாகவே எடுத்துக்கோங்க. ஆனால் செயல்படுத்தும் போது உங்களோட அறிவுத்திறனை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அந்த மாதிரி இருந்தாலே ராகுவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்போ உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வெளியூர் போயிட்டு படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக நீங்கள் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அதேமாதிரி வெளிநாடு போய் வெளியூர் போயிட்டு உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளும் தாராளமாக முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். சில பேருக்கு மனசில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சரி, இப்போ முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு. இப்போ மனம் அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணுறது? இந்த மாதம் முழுவதும் மனம் அமைதி அடையிறதுக்கு தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே சனீஸ்வர பகவான் காயத்ரி நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. தினம்தோறும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டெய்லி. சில பேர் சொல்லலாம் சனிக்கிழமை தானே சொல்லணும். ஏன் சாப்பிட்றது சனிக்கிழமை மட்டுமா சாப்பிட்றோம்? நான் ஏழு நாளும் சாப்பிட்றோம்ல. அது மாதிரி தான் சனி பகவானுக்கு சனிக்கிழமை உகந்தது அப்படின்னாலும் என்ன பண்ணணும்? தினந்தோறும் மனசு அமைதி அடையிறதுக்கு சனி பகவான் காயத்ரி என்ன? ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். சூப்பர். டெய்லி சொல்லுங்க, மனசு அமைதி அடையிறதா இல்லையா பாருங்க. கண்டிப்பா ஒரு அமைதி உங்களுக்கு கிடைக்கும். தீராத பிரச்சனைகளுக்கு கூட ஒரு வழி கிடைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தீராத பிரச்சனைகளுக்கு கூட உங்களுக்கு வழி கிடைக்கும். அதேமாதிரி டெய்லி காகத்துக்கு அன்னம் வைங்க, ரொம்ப அற்புதமான முன்னேற்றம். அதுவும் இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குற பாருங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். செய்ய செய்ய நல்லது கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக பெருமாள் கோயில் போங்கோ. புரட்டாசி மாதம் தாயாரையும் பெருமாளையும் சேவிச்சுட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அதேமாரி பெரிய திருப்படி சிறிய திருப்படி ஆண்டாள் எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க வியாழக்கிழமைகளில். சரியா? ஒரு நாள் எத்தனா போகிறோம். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றுங்கோ. இது இதுவும் ஒரு தடவை தான். ஆனால் மனம் அமைதி அடைய என்ன சொல்லியிருக்கேன்? சனி பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லணும், நூற்றி எட்டு தடவை மறக்காமல் சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்கள் வெற்றி அடையிறத தயவு செய்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. புரியுதா? எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்தது அப்பாடா அப்படின்னு சொல்லுங்கள். அது எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்கள்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவெல்லாம் நம்ம வந்து யோசித்து போடுறோம். ஸோ உங்களுக்கு பிரச்சனைகள் குறையணும், அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து நீங்கள் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும். அதுக்காகத்தான் இந்த சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறோம். ஆக இந்த சிறிய பரிகாரத்தை செய்ய செய்ய இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.